இந்த பிக் அண்ட் பிக் தறியில் வந்து முள்ளு செட் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு வீடியோ நான் ஏற்கனவே பல வீடியோ போட்டுட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோவிலையும் நான் ஒரு மென்ஷன் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம காலி ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். நான் ஜரிகை நாடாவிலேருந்து ஜரிகை எடுத்து விட்டுட்டு நான் அப்படியே தறியை போட்டுவிடுவேன். நீட்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். தாரில் கட்டானா மட்டும் தான் தறி நிற்கும். முள்ளு செட் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி வந்து டைமிங்கோட நான் வந்து கட்டிக்கிட்டு கீழே நம்ம இதுக்குள்ளே இறக்கி விட்டு இப்படி ஒரே ஒரு லாக் தாங்க. ஜரிகை நாடா ஓடும்போது இப்படி வந்து வடி இந்த மஞ்சள் கவர் வந்து இப்படி டைட் ஆகிக்கும். ஓகேங்களா? தார் நாடா ஓடும்போது இப்படி லூஸ் ஆகிக்கும். இது பார்த்தீங்களா, பாக்ஸ் மேலே ஏறி இறங்கக்கூடிய அந்த செட்டில் கீழே வந்து நம்ம ஒரே ஒரு நட்டில் இந்த மாதிரி மஞ்சள் கவரை நம்ம கட்டிக்கிட்டு மேலே கொண்டுட்டு வந்து இந்த வழியாக உள்ள விட்டுறணும். இந்த பட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக ரெண்டு பட்டை ஜாயின் பண்ணி நேராக அந்த நட்டுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்கணும். ஓகேங்களா? அப்படி இழுக்கும்போது இந்த பாக்ஸ் செட்டு இப்படி கீழே இறங்கும் போது இந்த கவுரு டைட் ஆகும். டைட் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா முள்ளு மேலே ஏறிக்கும். பாக்ஸ் மேலே ஏறினதும் முள்ளு செட்டு லூஸ் ஆகிடும். ஸோ இது வந்து டைமிங்கோட வேலை செய்யும். நீங்கள் வந்து ஈஸியாக இதை லாக் பண்ணலாம், பண்ணிருங்க. அதான் வந்து நீங்கள் கையை வைக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமுமே இல்லை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அப்படியே இருக்கிறது இருக்கிற அப்படியே இருக்கலாம். தறியில் வந்து இந்த மாதிரி சிம்பிளான வேலை பண்ணி வச்சுக்கோங்க. தறி நீட்டாக ஓடும். நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.